October இருபத்தைந்து. புனித கிறிஸ்பின், புனித கிறிஸ்பியான். ரோமையில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் பிறந்தார்கள் கிறிஸ்பின் மற்றும் கிறிஸ்பியான். உடன் பிறந்த சகோதரர்களான இவர்கள் ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவிக்க விருப்பம் கொண்டு பிரான்ஸ் நாட்டில் நற்செய்தி அறிவித்து ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்ந்தார்கள். புனித பவுலினை முன்மாதிரியாகக் கொண்டு வாழ்ந்த இவர்கள் பாதணிகள் தயாரித்து அதில் கிடைக்கும் வருமானத்தில் எளிமையாக வாழ்ந்தனர். கிபி முன்னூற்று மூன்றாம் ஆண்டு பேரரசன் டயோக்ளியஸின் கிறிஸ்தவர்களை கொன்றொழிப்பதற்கு ஆணை பிறப்பிக்க இச்சகோதரர்கள் அரசன் மேக்சிமியனால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அரசன் மேக்சிமியன் ஆண்டவர் இயேசுவை மறுதலித்து தங்களது தெய்வத்தினை வணங்கும்படி இவர்களை துன்புறுத்த, இதனை கடுமையாக மறுத்த இச்சகோதரர்கள், எங்களது வாழ்க்கை கிறிஸ்துவுக்காகவே, அவருக்காக நாங்கள் இறந்தாலும் அது எங்களுக்கு நன்மையே என்று கூறினார்கள். அரசன் மேக்சிமியன் இவ்விருவரையும் அரசன் ரிக்சியோவாருசிடம் ஒப்படைக்க இச்சகோதரர்கள் கூர்மையான ஆணிகள் கொண்ட படுக்கையின் மீது கட்டி வைக்கப்பட்டு நெருப்பில் போடப்பட்டனர். ஆண்டவரின் அருளினால் நெருப்பு பிளம்பும் ஆணி படுக்கையும் இவர்களை தீண்டாதிருக்க அரசன் மேக்சிமியனால் இவ்விருவரும் தலை வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டனர். கிறிஸ்பின் மற்றும் கிறிஸ்பியான் கல்லறையில் ஜெபிக்கின்ற மக்களுக்கு புதுமைகளும் அற்புதங்களும் நடைபெற திரு அவை இவ்விருவரையும் புனிதர்களாக உயர்த்தி பாதணி பழுது நீக்குகிறவர்களின் பாதுகாவலராக அறிவித்தது. புனித கிறிஸ்பின் மற்றும் கிறிஸ்பியான் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம் பாதணிகளை பழுது நீக்குகின்ற தொழிலாளர்களுக்காகவும் அவர்களின் குடும்ப முன்னேற்றத்திற்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.